நல்லதே நடக்கும். ஆனை முகனை தொழுதால் நவக்கிரகங்களும் மகிழும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, சம்ஹாரனுக்கு, வேல் முருகனுக்கு, சம்ஹாரனுக்கு, சம்ஹாரனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, சம்ஹாரனுக்கு, சம்ஹாரனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, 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 வெற்றிவேல் முருகனுக்கு,
தீயாக தோன்றி ஒளியாகும் வேளா, வான்மேகமாய் மழை ஊற்றுவாயே. வாராத போதும் வரமாகும் வேளா, கரம் நீட்டியே அருள் ஊற்றுவாயே. தேடாத போதே கண்முன் தோன்றுவாயே, வாடாத போதே கண்ணீராற்றுவாயே. தீரா என் தேடலோ உன் காலடி நான் தேடினேனே, மரமும் பூவடி என் கைப்பிடி தான் சேரேனோ. வேலா, கதிர்வேலா, வடிவேலா.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
ஆறாக பாலாக ஊற்றிட தேனாக பூமாலை சூட்டிட ஓங்கார உன் ரூபம் பார்த்திட வந்தோமையா. சந்தனம் பூசிய கந்தனின் திருமுக தரிசனம் காணவும் வரமருள்வாயே. யாகமும் தொடங்கிட மேகம் பொழிந்திட தீபத்தை ஏற்றிட கரம் தருவாயே. தட்டத்தட முற்றும் தடை விலகிட எழுமுருகா. இடி கொட்டும் இடி முழங்கிட திருமுருகா. சரவணனே வேல்முருகா, சண்முகனே முருகா. கைகள் கொண்டு தீபமேற்றிட கண்கள் நம்மை காவல் காத்திட கால்கள் உந்தன் பாதை சேர்ந்திட கந்தா நீ அருள்வாயே. கதிர்வேலா, வடிவேலா.
வண்டி ஸ்டார்ட் ஆகல.
வெற்றிவேல் முருகனுக்கு. சேவற்கொடி பறக்குதடா, சேர்த்து இடி இடிக்குதடா, வேலும் படி ஏறுதடா வேலையா. தாக்க தாக்க தாக்குமடா, நோக்க நோக்க தாக்குமடா, பார்க்க பார்க்க பரவுமடா முருகையா. தமிழனுக்கு முப்பாட்ட முருகன் தான், இந்த முப்பாட்ட எங்களுக்கு தலைவன் தான். காட்டுக்குள்ள நடமாடி, நாட்டுக்குள்ள முடிசூடி, வீட்டுக்குள்ள வந்த எங்க வேலையா. நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா, நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா. தெருக்கூத்து தமிழனுக்கு முதலாட்டம், புலிவேஷம் எங்களுக்கு புகழ் கூட்டும். பிறந்த கந்தனுக்கு தாய்ப்பாலு, சுரையும் சுருக்கெடுத்த நம்மாளு. வேட நாடா வேட, இவ தனிக்க மல நாட, வீர நாடா வீர, நம் கந்தனுக்கு பேர. ஆதி தமிழன் ஆண்டவனானா, நீதி தமிழன் அடிமைகளானா. காட்டுக்குள்ள நடமாடி, நாட்டுக்குள்ள முடிசூடி, வீட்டுக்குள்ள வந்த எங்க வேலையா. நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா, நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா. சேவல் கொடி பறக்குதடா, சேர்த்து இடி இடிக்குதடா, வேலும் படி ஏறுதடா வேலையா. தாக்க தாக்க தாக்குமடா, நோக்க நோக்க தாக்குமடா, பார்க்க பார்க்க பரவுமடா முருகையா.
மெதுவா நல்லா இழுத்து அவர் சாந்தப்படுத்துற மாதிரி பாடணும்.
ஏறுமலை ஏறு எங்க அண்ணனை பாரு, ஆறு முகம் யாரு நம்ம நண்பன் தானே கூறு. தமிழ் பேசும் தமிழ் குல விளக்கு, வேற்று மொழியில் அர்ச்சனை எனக்கு. விண்ணும் மண்ணும் கடகடக்க, காத்தும் புயலும் கடகடக்க, வாரா வாரா மலையேறி வேலையா. வேலும் மயிலும் பரபரக்க, காடும் மலையும் கடகடக்க, வாரா வாரா வரிசையிலே முருகையா. தமிழருக்கு முப்பாட்ட முருகன் தான், இந்த முப்பாட்ட எங்களுக்கு தலைவன் தான். காட்டுக்குள்ள நடமாடி நாட்டுக்குள்ள முடிசூடி வீட்டுக்குள்ள வந்த எங்க வேலையா, பாட்டுக்குள்ள உன்ன வச்ச பாடத்தான்.
ஓம் அரகர நம பார்வதேவதகே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்திராணி தெய்வயானி என்ற கஜவள்ளி ஆகியோருக்கும் திருமண வைபவம். 30 முக்கோடி தேவர்களும் 4800 கோடி ரிஷிகளும் பிரம்ம புருஷர்களும் கிண்ணர்களும் ஆகியோரால் நிச்சயிக்கப்பட்டு தெய்வயானை திருக்கல்யாணமானது மதுரை மாவட்டம் பொன்மேனி கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ ஜெயசக்தி விநாயகர் திருக்கோவில் ஆலயத்தில் நடைபெற இருப்பதால் தங்கள்
தங்கள் சுற்றம் சூழும் இருந்திருந்து
சுற்றியுள்ள அனைத்து பொதுமக்களும் பெரியோர்களும் ஆன்மீக அன்பர்களும் அன்புடன் வரவேற்கும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மணமக்களிடம் ஆசீர்வாதம் பெற்று செல்லும்படி
சிவபெருமானின் மணமக்களிடம் ஆசி பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
சரிங்களா?
எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்கப்பா காலையில.
பொதுவா அழைக்கிறோம் அப்படி சொல்லிருக்கலாம்ப்பா.
எல்லாம் வந்துருங்கப்பா.
பொதுவா அழைக்கிற
கல்யாணத்துக்கு
தட்டுமா தட்டு. இப்ப
கல்யாணத்துக்கு
அமர்ந்துருச்சு. பொண்ணு கொடுக்க போறாங்க, மாப்பிள்ளை வீடு என்ன செய்யறீங்க, பொண்ணு வீடு என்ன செய்வீங்களா?
என்ன சொல்லுங்க, எத்தனை பவுன் போடுவேன்?
கல்யாணத்துக்கு
சொல்லுங்க.
உங்க பொண்ணையே கொடுக்குறோம்,
ஆஹா, கொடுக்குறோம்னு சொல்லுங்க. அம்மா கேளுங்க.
உங்க பொண்ணையே கொடுக்குறோம்.
இல்லம்மா, இவர்கிட்ட நான் கேட்கணும்ல, நான் இந்த பக்கத்து உட்காந்து பேசுறேன், என்ன போறேன், நான் பாட்டுக்கு ஒன்றை சொல்லக்கூடாது.
கேளுங்க,
ஐயா, பொண்ணு நம்ம கொடுக்குறோம்ல, நகை எத்தனை பொண்ணு போடுவோம், என்ன செய்வோம்?
எங்க பொண்ணையே கொடுக்குறோம்.
என்ன நீங்க அண்ணா, நீங்க பேசுங்கண்ணே.
அப்ப சொல்லுங்க.
சத்தமா சொல்லுங்க.
நான் பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லுங்க.
சரி, எடைக்கு எடை என்ன மண்டை வெள்ளமா?
சரி சரி. சந்தோஷமா வேற எதுவும் கேட்கணுமா? மாப்பிள்ளை வீட்டுல நீங்க எதுவும் கேட்கணுமா சொல்லுங்க.
எங்களுடைய அனைத்தும் உங்களுக்கு தான், மகளுக்கு தான். ஒரே மக, நீங்க என்ன வேணும்னாலும் செய்வாங்க.
அவங்க பொண்ணுக்கு அவங்க போடுறாங்க.
உங்களுக்கு என்ன செய்யணும், என்ன வேணும், அவங்க மகளுக்கு அவங்க என்ன செய்யணுமோ எல்லாமே செஞ்சு சீர் சீரண்டோட அனுப்புறாங்க.
எப்ப நீங்க அப்படியே சொல்லிருங்க. பொண்ணை மட்டும் கொடுங்க சொல்லுங்க.
உங்களுக்கு சம்மதமா?
அம்மா சொல்லுங்க. அம்மா எனக்கு பொண்ணு மட்டும் கொடுங்க போதுங்க.
உங்களுக்கு சம்மதமா? சம்மதம். அம்மா எல்லாத்துக்கும் சம்மதமா?
அம்மா சொல்லுங்கம்மா, எல்லாரும் வாய் வந்து விளக்க சொல்லுங்கம்மா.
சபையோர்கள் எல்லாரும் கேட்டுக்குங்க, இவங்க ரெண்டு பேரும் சம்மதம் சொல்லியிருக்காங்க. அதாவது மாப்பிள்ளை வீடு என்ன கேட்டாலும் பொண்ணு வீடு கொடுக்குறோம்ட்டாங்க. அதனால மாப்பிள்ளை வீடும் பொண்ணுக்கு நாங்களும் பெருசா செஞ்சு கொண்டு வரோம்னு இருக்காங்க. நாளைக்கு என்ன செய்யறாங்கன்றத ரெண்டு பேரும் நின்று பார்ப்போம், சரிங்களா?
6 வகை சாதம் வரும், அவியல் வரும், காரக்கிழங்கு வரும், பாயசம் வரும். ஒரு 20,000 மணி நேரம் ஆளுங்களை கேட்க முடியும். இப்ப பேசுங்க. நான் சாம்பார் சாதம், பால் பாயசம்.
அப்படின்னு எல்லாத்தையும்
கட்டாயம் திருமணத்துக்கு வந்துருங்க. நாளைக்கு கல்யாணத்துக்கு திருச்சி கட்டாயம் வந்துருங்க.
எல்லா பேரும் வந்துருங்க.
எல்லாரும் வந்து முருகன் திருவிழாவை வந்து சீரும் சிறப்புமா நடத்தி கொடுங்கப்பா.
இன்னைக்கு வந்த மாதிரி நாளைக்கு வந்துருங்க.